10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.5இல் ரெண்டாவது கணக்கு பார்க்குறோம். F composite G equal to G composite F எனில் கேயின் மதிப்பை காண்க. ரெண்டு சப்டிவிஷன்ஸ் கொடுத்துட்டு ரெண்டுலையும் கேவோட மதிப்பு என்னன்னு நம்ம கணக்கிடுறோம். இதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு எழுதிடுவோம். F of x equal to 3x plus 2, g of x equal to 6x minus கேன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனை என்ன? F composite G equal to G composite எஃப்னு கொடுத்துருக்குறாங்க. எஃப் காம்போசிட் ஜி அப்படிங்கிறத எப்படி எழுதுவோம்? F bracket f of g of x, G composite f, G சேர்ப்பு எஃப் அப்படிங்கிறத ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதுவோம். எஃப் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அதனுடைய மதிப்பு எழுதிடுறோம். 6x minus k equal to G f of எக்ஸுக்கு பதிலாக அதனுடைய மதிப்பு என்ன? 3x plus 2. இதை கொடுத்துட்றோம். எஃப் ஆஃப் எக்ஸில் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக 6x minus கேன்னு கொடுக்குறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பு என்ன? 3x plus 2. அப்போ 3 எக்ஸுக்கு பதிலாக 6x minus கேன்னு கொடுத்துட்றோம். ப்ளஸ் 2 வெளியில் இருக்குது. Equal to g of x. G of எக்ஸுங்கிற சார்பு என்ன? 6x minus k. 6x minus கேல 6 எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய 3x plus 2 minus K. இதை சுருக்கி கேவுக்கு மதிப்பு கணக்கிடுறோம். வெளியில் இருக்கக்கூடிய 3ஆல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறோம். 3 பெருக்கல் 6 18 எக்ஸு மைனஸ் 3 இன்ட்டு கே 3k plus 2 equal to 6 பெருக்கல் 3 18 எக்ஸு ப்ளஸ் 6 பெருக்கல் 2 12 மைனஸ் கே. இடது பக்கமும் வலது பக்கமும் சமமாக இருக்கக்கூடிய மதிப்பு நமக்கு கேன்சல் ஆகி 0 ஆகும். 18 எக்ஸு 18 எக்ஸு இது கேன்சல் ஆகுது. மீதி நமக்கு என்ன இருக்குது? மைனஸ் 3k plus 2 equal to 12 minus k. இதில் நம்ம கணக்கிட வேண்டியது கேயின் மதிப்பு. அப்போ கே உறுப்புகளை இடது பக்கமும் மீதி இருக்கக்கூடிய மாறிலி உறுப்பை வலது பக்கமும் எழுதிடலாம். இடது பக்கம் இருக்கக்கூடிய கேவோட மதிப்பு என்ன? மைனஸ் 3k. வலது பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் கேவானது இடது பக்கம் போகிறப்ப என்னவாகும்? நமக்கு ப்ளஸ் கேன்னு ஆகிடும். ஏற்கனவே வலது பக்கம் இருக்கக்கூடிய மாறிலி உறுப்பு 12, இடது பக்கம் இருக்கக்கூடிய ப்ளஸ் 2 ஆனது வலது பக்கம் போகிறப்ப நமக்கு என்னவாகும்? மைனஸ் 2.
மைனஸ் 3 கே ப்ளஸ் கே. ஒரு எண் ப்ளஸ்லையும் ஒரு எண் மைனஸ்லையும் இருக்குது. அப்போ நம்பரை மைனஸ் பண்ணணும். 3 மைனஸ் 1 2. பெரிய நம்பர் 3ங்கிறதுனால 3க்குரிய குறி என்ன? மைனஸ் குறி இருக்கிறதுனால மைனஸ் 2 கே ஈக்குவல் டு 12 மைனஸ் 2 10. 12 அதிக, 12ஓட மதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு ப்ளஸ் குறி இருக்கிறதுனால ப்ளஸ் 10ன்னு கொடுத்துட்றோம். கேக்கு மதிப்பு எழுதுகிறோம். கே ஈக்குவல் டு கேவும் மைனஸ் 2 பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கக்கூடிய மைனஸ் 2ஆனது வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்? நமக்கு வகுத்தல்ல வரும். பை மைனஸ் 2. ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு 10. நியூமரேட்டர் ப்ளஸ்லையும் டினாமினேட்டர் மைனஸ்லையும் இருக்குது. அப்போ இதை வகுத்துட்டோம் அப்படின்னா குறி என்ன குறி வரும்? மைனஸ் குறியில் வரும். கேவோட மதிப்பு minus 5. F composite G equal to G composite F எனும் பொழுது ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய கேவோட மதிப்பெண்ணை மைனஸ் 5. இது முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ரெண்டாவது சப்டிவிஷனில் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 2 x minus k. G of x அப்படிங்கிறது என்ன வழங்கியிருக்கிறாங்க? 4 எக்ஸு ப்ளஸ் 5. இதுலையும் கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனை என்ன? F composite G equal to G composite F. எப்படி எழுதுவோம்? F of bracket G of x, இங்கே ஜி ஆஃப் பிராக்கெட் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிடுறோம். எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பை ப்ராக்கெட்டில் எழுதிடலாம். 4 எக்ஸு ப்ளஸ் 5 equal to G of F of எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம். 2 எக்ஸு மைனஸ் கே. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டு சார்புகளில் f of x, g of எக்ஸோட மதிப்பை, அதாவது இடது பக்கம் எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? 4 எக்ஸ் ப்ளஸ் 5. எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்புல எக்ஸுக்கு பதிலாக 4 எக்ஸ் ப்ளஸ் 5ன்னு பிரதியிடுறோம். 2 எக்ஸ் இருக்குது, எக்ஸுக்கு பதிலாக 4 எக்ஸ் ப்ளஸ் 5, வெளியில் என்ன இருக்குது? Minus K. G of எக்ஸுங்கிற சார்பு 4 எக்ஸ் ப்ளஸ் 5, 4 எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? 2 எக்ஸ் மைனஸ் கேன்னு கொடுத்துட்றோம். ப்ளஸ் என்ன இருக்குது? 5. இதை சுருக்கிறோம். வெளியில் இருக்கக்கூடிய ரெண்டால உள்ளார ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறப்ப 2 பெருக்கல் 4 8 எக்ஸு ப்ளஸ் 2 5 10 மைனஸ் கே அப்படி எழுதிடுறோம். நான்கால ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகளையும் பெருக்கிறோம். 4 பெருக்கல் 2 8 x, plus into minus minus 4 பெருக்கல் கே 4 கே ப்ளஸ் 5. இடது பக்கமும் வலது பக்கமும் சமமான மதிப்புகள் கேன்சல் ஆகி ஜீரோவாகுது. 8 எக்ஸு 8 எக்ஸு நமக்கு ஜீரோவாகுது. மீதி இருக்கக்கூடிய மதிப்புகளை எழுதிடுறோம். 10 minus k equal to minus 4 k plus 5.
கேவெல்லாம் இடது பக்கமும் மாறிலிகளை வலது பக்கமும் கொண்டு போகிறோம். இடது பக்கம் இருக்கக்கூடிய கேவோட மதிப்பு என்ன? Minus K. Minus 4 கேவானது இடது பக்கம் போகிறப்ப என்னவா இருக்கும்? ப்ளஸ் 4 கே. வலது பக்கம் இருக்கக்கூடிய என்னென்ன? 5 ப்ளஸ் 10 வலது பக்கம் கொண்டு போகிறப்ப என்னவாகும்? மைனஸ் 10. ப்ளஸ் 4 கே மைனஸ் 1 கேன்னு இருக்குது. ஒன்று மைனஸ்லேயும் ஒன்று கூட்டல்லையும் இருக்கிறப்ப நம்பரை கழிச்சிடலாம். 4 மைனஸ் 1 3. பெரிய எண்ணுக்கு ஒரு உள்ள குறி என்ன? ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 3 கே ஈக்குவல் டு 5 மைனஸ் 10ஓட மதிப்பு என்ன? 5. பெரிய எண்ணுக்குரிய குறி மைனஸ். கேவும் 3 நமக்கு பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கக்கூடிய மூன்றானது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல வரும். மைனஸ் 5 பை 3. இது தேவையான கேயின் மதிப்பு. எப்போ எஃப் காம்போசிட் ஜியும் ஜி காம்போசிட் எஃப்பும் நமக்கு சமமாக இருக்கிறப்ப கேயின் மதிப்பு மைனஸ் 5 பை 3. Thank you.